வணக்கம் Vika ஃபேன்ஸ். சகலைங்க 3 பேரும் திட்டம் போட்ட மாதிரியே பசுபதியோட பையன் ராகவை கடத்திட்டாங்க. நிவீனை வச்சே விஜய் அலேக்கா ராகவை தூக்கிட்டாரு. ஆரம்பத்துல இருந்தே ராகவுக்கு நிவீன் மேல சந்தேகம் இருந்துச்சு. இருந்தாலும் அவரால் நிவீன் கிட்ட இருந்து தப்பிக்க முடியல. நிவீனோட அம்மாவை வச்சு நிவீன் ராகவை தூக்கின விஷயம் பசுபதிக்கு தெரிய வரும்போது கண்டிப்பா பசுபதி நிவீனோட அம்மா கிட்ட சண்டை போடுவாரு. ராகவ கடத்தின சந்தோஷத்துல விஜய் இளையராஜாவோட பாட்டை போட்டு டான்ஸ் ஆடி பயங்கரமா அலப்பறை பண்ணிட்டு இருக்காரு. நாளைக்கு எபிசோட்ல விஜய் பசுபதிக்கு ஃபோன் பண்ணி ராகவ கடத்தின விஷயத்த சொல்லி அவருக்கு பயங்கரமா ஷாக்கு கொடுக்க போறாரு. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத பசுபதி தன்னோட மகனை காப்பாத்த காவேரி குடும்பத்தோட மொத்த சொத்து பத்திரத்தையும் கொடுக்க ஒத்துப்பாரு. அவர் ஒத்துக்கிட்டதால சகலைங்க 3 பேரும் பயங்கரமா ஹாப்பி ஆயிடுவாங்க. ஆனா காவேரி குடும்பத்தோட பத்திரம் இவங்க கைக்கு கிடைக்குமான்றது சந்தேகம்தான். பசுபதி பத்திரத்தை கொடுக்கறதுக்குள்ள ராகவ் அவங்க கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகவும் வாய்ப்பு இருக்கு. விஜய் போட்ட இந்த பிளானால காவேரியோட குடும்பத்துல பிரச்சனை வரப்போகுது. அந்த பிரச்சனையை உருவாக்க போறது வேற யாரும் இல்ல, கண்டிப்பா அது கங்காவா தான் இருக்கும். இந்த திட்டம் தோல்வி அடைஞ்சு அப்ப குமரனுக்கு ஏதாவது அடிக்கடி பட்டுச்சுன்னா இதை வச்சே கங்கா விஜயை திட்டி பெரிய பிரச்சனை பண்ணிடுவாங்கன்னு தோணுது.